95% கிறிஸ்தவர்கள். இந்தியாவிலே கிறிஸ்தவருடைய எண்ணிக்கை 2%ங்கிறாங்க, 3%ங்கிறாங்க. ஆனால் அந்த 2% 3%க்குள்ளேயே 95% அப்படின்னா என்ன அர்த்தம்? 95% வந்து பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறவர்கள், எர்த்லி மைண்டட், வேர்ல்ட்லி கிறிஸ்டியன்ஸ். அவங்க சபைக்கு வர்றது, ஜெபம் பண்ண வர்றது, எனக்கு சுகம் கிடைக்கணும், பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகணும், எனக்கு வீடு கட்டணும், வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், பணம் கிடைக்கணும், இப்படியே வந்து இம்மைக்காக மாத்திரமே தேவனை தேடுகிறவர்கள். 1 கொரிந்தியர் 15:19 எழுதியிருக்கும், இம்மைக்காக மாத்திரம் தேவன் பேர் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தால் எல்லா மனிதர்களை பார்க்கிலும் பரிதவிக்கப்படத்தவர்களாக இருப்பாங்க. இன்னொரு குரூப் என்னன்னா சோலிஸ் கிறிஸ்டியன்ஸ். அவர்கள் ஆத்மீக கிறிஸ்தவர்கள். அவங்க ஆராதனையே என்னன்னா கை தட்டுறது, பாட்டு பிடிக்கிறது, உணர்ச்சி பூர்வமாக தேவனை புகழ்றது, கண்ணீர் நிறைந்து அழுகிறது. நான் பார்த்துருக்கேன் சில பேர் வந்து ஜெபம் பண்ணாங்கன்னாலே, சில சிஸ்டர்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன் சர்ச்சில், இப்போ இல்லை, எப்போ ஜெபம் பண்ணாலும் அப்படியே அழுது ஜெபம் பண்ணுவாங்க. வாங்க அடே அப்பா இவ்வளவு பக்தியாக உடைஞ்சு ஜெபம் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஏதாவது மறைவான காரியங்கள் தெரிய வரும்போது, ஐயோ இவங்களா இம்மாரலாக இருந்திருக்காங்க, ரொம்ப மாய்மாலக்காரர்களாக இருந்திருக்காங்க, வெளியே ஒன்று உள்ள ஒன்று, உலகத்துக்கு தங்களை நீதிமான்களாக காண்பித்து உள்ள அந்தரங்கமான வாழ்க்கையில் மிக மோசமான காரியம். ஆனால் ஜெபம் பண்ணும்போது அழுவாங்க. நம்மளே நினைக்கிறோம் அழுது ஜெபம் பண்ணுறவங்க. அதே மாதிரி எக்ஸ்டர்னல், இது நகையை காட்டினவங்களெல்லாம் பெரும்பகுதி நம்ம தேவ பக்தி உள்ளவங்க நடப்போம். ஏன்னா இந்த காலத்தில் விதவைகள் கூட நகையை கழட்ட விரும்ப மாட்டாங்க, செயினை கூட காட்ட விரும்ப மாட்டாங்க. நம்ம எல்லாருமே மனுஷங்க தான். ஏன்னா மற்றவர்களுக்கு வந்து நான் இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிறேன்னு எதுக்காக உலகத்தை காமிச்சுக்கணும் அப்படின்னு. ஆனால் நகையை கட்டியிருக்கவங்கள நிறைய பேர் வந்து தேவ பக்தி இல்லாதெல்லாம் இருந்திருக்காங்க. நான் சில நேரத்தில் சொல்கிறது உண்டு, வெளியில் மூலி வெளி உள்ள காளின்னு. வெளியில் மூலி அதை நகையை அணியாமல் இருக்கு, உள்ளே என்னது? புருஷனை வந்து மதிக்காமல் பேசுகிறவங்க, போடாடோன்னு பேசுகிறவங்க, மரியாதையெல்லாம் பேசுகிறவங்க. ஆனால் வெளியில் தோற்றத்தின்படி பார்க்க ரொம்ப தேவபக்தி உள்ளவங்களை போல தெரியும். அப்போ ஜபத்தில் அல்லது தோற்றத்தில் தேவ பக்தி உள்ளவர்களாக காணப்படுகிற அநேகர் உண்மையிலேயே தேவ பக்தி இல்லை. அப்போ ஒன்று வந்து கார்னல் கிறிஸ்டியன்ஸ், வேர்ல்ட்லி மைண்டட், எப்பொழுதும் உலகத்துக்காகவே தேவனை தேடுகிறவர்கள், உலக ஆசீர்வாதத்துக்காக தேவனை தேடுகிறவர்கள். ரெண்டாவது குரூப் எப்படி இருக்காங்கன்னாக்கும் எமோஷனல் சோலிஸ். சோல்னா என்னன்னா புத்தியை அல்லது உணர்ச்சியை சார்ந்து கொள்கிறவர்கள். ஃபீலிங்ஸ், அந்த feeling, thinking, deciding, intellectual minded, அதெல்லாமே வந்து சோல் தான். பிரெயினை, புத்திசாலித்தனத்தை சார்ந்திருக்கிறது. இவங்கெல்லாம் வந்து நல்லா கிளவர் மைண்டடாக திங்க் பண்ணி எதையும் பிளான் பண்ண முடியும். But they are soulish. Brother சொன்னது மாதிரிக்க முற்றிலுமாக வந்து என்னால் முடியாது அப்படின்னு தேவனே சார்ந்து கொள்கிறவங்க தான் அவர்கள் தேவனால் நடத்தப்படுவார்கள். நம்ம எல்லாருமே வந்து அந்த அனுபவத்துக்கு வரணுங்கிறது தான் தேவனுடைய பாரமும் சபையில் சகோதரர் பகிர்ந்து கொண்ட வார்த்தையும். என்னால் முடியாத ஆண்டவரே, நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, என்னை வழி நடத்துங்க. அப்போ இப்படி வந்து ஒரு கம்ப்ளீட் டிபெண்ட் ஆன் காட். எந்த ஒரு காரியத்தையும் வந்து ஆண்டவரே நீங்கள் காலையில் கேட்டோம், நீங்கள் சொல்கிறது தான் நான் செய்வேன், நீங்கள் செய்ய சொல்கிறது தான் செய்வேன். அப்படி எதற்கெடுத்தாலும் வந்து எல்லா அதிகாரமும் அவருக்கு இருந்தும், மத்தேயு 11:27 வாசிங்கன்னா, வானத்திலையும் பூமியிலையும் அவருக்கு சகல அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்தார், தேவன் கொடுத்தார். ஆனால் அவர் எதையுமே தேவனுக்கு சித்தம் இல்லாத செய்ய மாட்டார். இங்க என்ன எழுதியிருக்கு பாருங்க, சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் என்ன செய்வாராம் கீழே அடுத்து நீங்கள் யோவான் 5:19, 30, 8ஆம் அதிகாரத்திலோட காலையில் பிரதர் ஒரு வசனத்தை காமிச்சாங்க. அவருடைய சித்தம் இல்லாமல் நான் எதையும் செய்ய மாட்டேன். அப்போ என்னன்னா, எனக்கு தெரியும், எனக்கு அதிகாரம் இருக்குது, எனக்கு பவர் இருக்குது, எனக்கு அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னு இல்லாமல் முழுவதுமாக வந்து தேவனை சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு மனுஷங்க தான் ஆவினால் நடத்தப்படுகிறவர்கள். They are spiritual minded. அவங்களுடைய சொந்த வாழ்க்கையில், அவங்களுடைய நடைமுறையில் அவர்கள் வந்து தேவனையே பிரியப்படுத்தி வாழ்கிறவர்கள். அருமையானவர்கள், இன்றைக்கி வார்த்தையை காலையிலேருந்து இன்றைக்கி கேட்டிருக்கோம். பிரதர் சொன்னது மாதிரி சிஎஃப்சியில் வார்த்தைக்கு பஞ்சமே கிடையாது, வாழ்க்கைக்கு தான் பஞ்சம். அதனால் நம்ம எவ்வளவு கேட்டிருக்கோம், எவ்வளவு தெரியுங்கிறது எல்லாமே நம்முடைய அறிவை சார்ந்தது, புத்தியை சார்ந்தது, நம்முடைய ஆத்மாவை சார்ந்தது. எவ்வளோ தூரம் நம்ம வாழ்க்கையில் அனுபவமாக்கி கொள்கிறோம், வார்த்தை எவ்வளோ மாம்சமாகி இருக்கோ அதுதான் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்.